குருவாலப்பர் கோவில் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் அருகில் உள்ளது குருவாலப்பர் கோயில். குருவாலப்பர் கோயில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ வீரநாராயண பெருமாள் கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. இக்கோயில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கோயிலாகும். ராஜேந்திர சோழனின் மனைவியால் இக்கோயில் கட்டப்பட்டது என்று கூறப்படுகிறது. குருகை காவலப்பர் என்ற கோயில் காலப்போக்கில் குருவாலப்பர் கோயில் என்று அழைக்கப்பட்டது. குருகை காவலப்பர் என்பவர் வைணவ ஆச்சாரியரான நாதமுனிகளின் சீடர். இவர் நாதமுனிகளின் யோக சாஸ்திரத்தை கற்றுக்கொண்டவர். இக்கோயிலின் மூலவர் ஸ்ரீ வீரநாராயண பெருமாள், தாயார் மரகதவல்லித் தாயார் ஆவார். மகாலட்சுமி அவதாரம் எடுத்து பெருமாளை தவம் செய்து திருமணம் செய்த கோவில் இதுவாகும். சன்னதிக்குச் செல்லும் வழியில் இரண்டு பெரிய கோபுரங்கள் உள்ளன. சன்னதிக்கு நேராக வெளிப்பிரகாரத்தில் ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு இக்கோயில் பராமரிக்கப்படாமல் இருந்தது. பின்னர் சென்னையை சேர்ந்த ஸ்ரீமதி சுந்தரவல்லி நினைவு அறக்கட்டளை அதிகாரிகள் இக்கோயிலை முழு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு கோயில் வளாகம் முழுவதையும் சீரமைத்து புதுப்பித்தனர். சீரமைப்புப் பணிகள் முழுவதும் முடிந்து இரண்டாயிரத்தி பதினான்கில் இக்கோயில் கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக நடந்தது. சமீபத்தில் இக்கோயில் தமிழக அரசால் கையகப்படுத்தப்பட்டாலும் ஸ்ரீமதி சுந்தரவல்லி நினைவு அறக்கட்டளை மூலம் இக்கோயில் இன்றும் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது.
மரகதவல்லி தாயார், ஆண்டாள், ஸ்ரீ விஸ்வசேனர், ராமர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. ஸ்ரீ வீரநாராயண பெருமாளை வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் மற்றும் மனக்கவலைகள் விலகும். இக்கோயில் காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும்.